எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Muthumathi Samayalல வந்து பீக்கங்காய் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு அரை சில்லு வந்து தேங்காய், மிளகு, சோம்பு, சீரகம் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் கொஞ்சம். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன்.
சொல்லு.
மசாலா அரைச்சாச்சு. நான் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை போட்டு அரைச்சிருக்கிறேன். வீடியோவுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். இப்போ வந்து கடாய் காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு. சின்ன வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முழு பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா. இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்குறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுருக்கிறேன். தக்காளி மொத்தம் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளியை வந்து நம்ம அதில் அரைச்சி அரைச்சி அதில் சேர்த்தாச்சு.
சொல்லு.
அரை கிலோ பீக்கங்காய் வந்து நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே நறுக்கி வச்சுருக்கேன், தோல்லாம் நீக்கிட்டு. இந்த மாதிரி சின்ன காயாக இருந்துச்சுன்னா இல்லை நம்ம முட்டை போட்டு பொரிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக இருந்தால் நம்ம கிரேவி வச்சுக்கலாம். பீக்கங்காவில் வந்து நிறைய ரெசிபி செய்யலாம். அதில் ஒன்று தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். தொடர்ந்து வீடியோ எடுக்க முடியல, எடுக்கிறதுக்கு ஆளும் இல்லை. மசாலா கேட்குறதுனால எல்லாருக்கும் மசாலா அரைச்சி கொடுக்குறதுனால டைமே இருக்க மாட்டேங்குது வீடியோ போடுறதுக்கு. ஆனால் கிடைக்கிற டயத்தில் எப்போயாச்சும் ஒரு வீடியோ போடுறோம். இந்த பீக்கங்காவை வந்து நம்ம போட்டுடலாம். இதில் வந்து தண்ணி வந்து நிறையா விடும். நம்ம தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு தண்ணி நிறைய வந்துடும். இந்த பீக்கங்காவில் இருந்து நல்லா நெய் நீர் சத்து நார் சத்துலாம் இருக்குது. அடிக்கடி பீக்கங்காய் சாப்பிட்றது நல்லது. காய் நல்லா வெந்துருச்சு. இது வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம்லாம் ஆகாது. அஞ்சு நிமிஷத்தில் காய் வெந்துடும். எப்படி வச்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய், கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன். கரம் மசாலா வந்து நான் வீட்டிலையே அரைச்சது தான். உங்கள்கிட்ட இல்லைன்னா கடையில் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா என்கிட்ட கேளுங்க, நான் அரைச்சி தரேன். அந்த தேங்காய், சீரகம், தக்காளி, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
நல்லா கிண்டி விட்டு மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ஒரு சில பேர் வந்து பால் ஊற்றுறாங்க, தயிர் ஊற்றுறாங்க. அதெல்லாம் வந்து சிட்டியில் செய்கிறது, இது நம்ம கிராமத்தில் செய்கிறது. மிக்சி ஜார் கழுவுன தண்ணி ஒரு அரை டம்ளரு. நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கிறோன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி இது இது எல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கரம் மசாலா சேர்த்துருக்கிறதுனால அரைச்சி வச்சாலே நல்லாயிருக்கும். இந்த பக்கம் ஒரு கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சு விட்டுடலாம். லாஸ்ட்டில் தாளிக்கிறது வந்து அந்த மசாலா வாடை இருந்தால் இந்த தாளிச்சு விட்றதுல இந்த வாசம் எடுத்துரும், நல்லா வாசமாக இருக்கும். இதை சர்வ் பண்ணி காமிக்கிறேன். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பீக்கங்காய் கிரேவி ரெடி. பீக்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கொடுங்க. Thank you.